அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஒரு மூன்று பகுதி வரைக்கும் நிறைய விஷயத்தை பார்த்துட்டோம். பரிகாரம் ஒன்றை தவிர மீதி எல்லாமே பார்த்துட்டோம். இந்த பதிவு முழுக்க முழுக்க பனிரெண்டு ராசிக்காரர்களுடைய பரிகாரங்கள் சொல்லப்படுகிறது. முதலில் மேசம். மேசம் என்பது செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய்ங்கிற ஒரு கம்பார்ட்மெண்ட் சொன்னால் அங்கே ஒரு செவ்வாய் இருக்கார், அங்கே ஒரு மூணு பேர் இருக்காங்க. யார்? அசுவதி, பரணி, கார்த்திகை. அவங்க எல்லாம் அந்த இடத்துல தான் இருக்காங்க. அசுவதி ஒரு நாலு பாதம், பரணி ஒரு நாலு பாதம், கார்த்திகை ஒன்று. இவங்களெல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்காங்க. இந்த மேச ராசிக்காரர்கள் செவ்வாயினுடைய அதிபதியாக இருப்பதனாலே துவரம்பருப்பு சாதத்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த ஜாதகர் சாப்பிட வேண்டும். அப்படி செய்தீர்களேயானால் செவ்வாயினுடைய அனுக்கிரகத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். அடுத்ததாக ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு திசை நடந்து கொண்டிருக்கும், ஒரு புத்தி நடந்து கொண்டிருக்கும். எல்லா ஜாதகருக்கும் அட்ட டயத்தில் இப்போ பிரசன்ட் என்னன்னு பாருங்க. திசை நடத்தி கொண்டிருப்பவர் திசைநாதன் என்றும், புத்தியை நடத்தி கொண்டிருப்பவர் புத்திநாதன் என்றும் சொல்லப்படும். யார் நடத்துகிறான்னு பாருங்க. அப்பொழுது இப்பொழுது நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சரியாக செய்யணும். தர்ம காரியம். எந்த ஒரு பரிகாரமும் தர்மம் இருக்குமேயானால் அதுக்கு விமோச்சனம் உண்டு. ரொம்ப எளிதான தர்மம், ஆனால் மிக மகத்தான தர்மம். நான் இப்போ சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். சூரியன் என்றால் கோதுமை, சந்திரன் என்றால் பச்சரிசி, செவ்வாய் என்றால் துவரம் பருப்பு, புதன் என்றால் பாசிப்பயிறு, வியாழன் என்றால் கொண்டக்கடலை, சுக்கிரன் என்றால் வெள்ளமொச்சை, ராகு என்றால் உளுந்து, கேது என்றால் காணும் என்று சொல்லக்கூடிய கொள்ளு. இந்த தானியத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய திசாநாதன் யார், புத்திநாதன் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சூரிய திசையில் ஒரு கேது புத்தின்னு வைங்க. சூரியனுக்குரியது கோதுமை, கேதுக்குரியது என்ன? உளுந்து, ஆ சாரி கா காணம். இந்த ரெண்டையும் பவுடர் ஆக்குங்க. கொஞ்சம் இனிப்பு சேருங்க, அதாவது சர்க்கரை சேர்க்கணும். சேர்த்து பொட்டணமாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு உங்கள் புத்திநாதன் எந்த புத்திநாதன் பாருங்கள். கேதுன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க. இப்படி உங்கள் புத்திநாதனுடைய ஆறு டு ஏழு காலையில் அந்த ஓரையில் எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான். எறும்புகளுக்கு ஆறு டு ஏழு, அதாவது அந்தந்த கிழமையில் தொடக்கத்தில் ஆறு டு ஏழு என்பது ஓரை. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு செவ்வாய் ஓரை ஓடிக்கிட்டு இருக்குது, செவ்வாய் புத்தி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு என்பது செவ்வாய் ஓரை. அப்போ அந்த நேரத்தில் செவ்வாய்க்குரிய துவரம் பருப்போம் எந்த திசைநாதனும் அவருடைய தானியத்தையும் எடுத்து பவுடராக்கி அதில் சுகர் ஆட் பண்ணி கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்கள். எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது வீட்டில் இருந்த எறும்புகளுக்கு வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்கள் நமக்கு ரிலேட்டிவ்ஸ் மாதிரி. நம் வீடுக்கு வெளியே கோயிலோ குளமோ அல்லது வேலை பார்க்கும் இடத்திலையோ எங்கே இருக்கோ அங்கே எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்கள். எறும்புகளுக்கு தானம் பண்ணுகின்ற பொழுது ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் எறும்புகள் கூட சாப்பிட்டு விடும். இறைவனை பொறுத்த மட்டில் உயிர் எத்தனைக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணீங்கிறது தான் கணக்கை தவிர அதுதான் எடுத்துக்கொள்ளப்படும். யானைக்கு போட்டிங்கன்னா ரெண்டாயிரம் யானைக்கா ரெண்டாயிரம் உயிரும் தான் எடுப்பார். அதே நேரம் ரெண்டாயிரம் எறும்பு சாப்பிட்டா ரெண்டாயிரம் உயிரும் தான் எடுக்கப்படும். எறும்பு என்பது கால் அரிசி சாப்பிடும், யானை என்பது ஒரு மூடை அரிசி சாப்பிடும். நீங்கள் ரெண்டாயிரம் மூடையை கொண்டு யானைக்கு போடுவதும் ரெண்டாயிரம் கால் அரிசியை கொண்டு எறும்புக்கு போடுவதும் உயிர்களுக்கு போட்ட புண்ணியத்தில் ஒன்றுதான். எனவே எறும்புகளுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணுங்கள். ஒன்று ஜாதகர் சாப்பிட வேண்டும், இன்னொன்று புண்ணியம் பண்ண வேண்டும். அடுத்ததாக வழிபாடு. வழிபாடு என்று சொல்கின்ற பொழுது இப்போ மேசராசிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆண்டு வந்து புஷ்கரணி நடந்துச்சு, தாமிரபரணி ஆற்றுல நடந்துச்சு. ஸோ தாமிரபரணி ஆற்றில் இருக்கக்கூடிய நவ கைலாயங்கள் இந்த ஆண்டு ஒம்போ இது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் விமோச்சனம் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு ஸ்தலங்களாக இருக்கும். இப்பொழுது மேச ராசி என்பதனாலே மேச ராசிக்கு வழிபாடு என்பது செவ்வாய். அங்கே தாமிரபரணி ஆற்றில் கோடகநல்லூர் அப்படின்னு ஒரு சிவஸ்தலம் இருக்குது. இந்த கோடகநல்லூருங்கிறது சேரன்மாதேவி பக்கத்தில் இருக்குது. இது ஒரு செவ்வாயோட அம்சம். அந்த இடத்தில் வழிபாடு செய்யுங்கள். ஸோ மேசராசிக்காரர்கள் துவரம்பருப்பு சாதத்தை சாப்பிட வேண்டும். தசாநாதன் புத்திநாதனை பிடித்து அந்தந்த விதை பவுடராக்கி எறும்புகளுக்கு புத்திநாதனுடைய ஓரையில் தர்மம் பண்ண வேண்டும். மூன்றாவது கோடகநல்லூர் வழிபாடு செய்து வந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அடுத்த ராசி ரிஷபம். ரிஷபம் என்பது சுக்கிரனோட வீடு. என்ன சாப்பிட வேண்டும் இந்த ஜாதகர் என்று சொன்னால் வெள்ளை மொச்சை. சுக்கிரனுக்கு வெள்ளை மொச்சை. ஸோ வெள்ளை மொச்சை சுண்டல் போட்டு சாப்பிடலாம், அல்லது பாய்த்து குழம்பு வச்சு இந்த சாதகர் சாப்பிடலாம். இந்த இடம் வந்து ராசி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணியுடைய நாலு பாதங்கள், மிருகசீல ஒன்று ரெண்டு பாதங்கள் இங்கே உள்ளடக்கியது. அப்போ திசநாதன் புத்திநாதன் கண்டுபிடிங்க. திசாநாதனுக்குரிய தானியத்தையும் புத்திநாத தானியத்தையும் எடுத்து இனிப்பை கலந்து புத்திநாதனுடைய காலத்தில் காலை ஆறு டு ஏழில் அந்த ஓரையில் எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்கள். தாமிரபரணி ஆற்றில் உள்ள கோயிலில் இது என்ன என்று கேட்டால் சேர்ந்த பூ மங்கலம் என்பது அந்த ஸ்தலத்தோட பேர். சிவபெருமான் அங்கே இருக்கார். ஆத்தூர் திருச்செந்தூர் டு புன்னக்காயல் சாயல் ஆத்தூர் பக்கத்தில் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு போய் ஒரு வழிபாடு செய்து விடுங்கள். இதுதான் துலாமுக்கும் பொருந்தும். துலாமும் சுக்கிரனோட வீடு என்பதனாலே அவர்களும் வெள்ளை முச்சையை சாப்பிடுங்க. சேர்ந்த பூ மங்கலத்துக்கு போங்க. உங்களுடைய ராசிநாதன் திசைநாதன் கண்டுபிடித்து அவர்களுடைய தானியத்தை பவுடராக்கி இனிப்பு கலந்து எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்கள். இந்த துலாமில் சித்திரை மூணு நான்கு பாதம், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு முதல் பாதம் இருக்கிறது. அடுத்து புதன் மிதுனம். மிதுனம் என்பது புதனோட வீடு. அந்த வீடு புதனுக்கு பாசிப்பயிறு உகந்தது. எனவே பாசிப்பயிறு சுண்டல் போட்டு ஜாதகர் சாப்பிடலாம், அல்லது பாசி பாசிப்பருப்பு குழம்பு வச்சு சாப்பிடலாம். ஸ்தலம் என்பது தென் திருப்பேரை, தாமிரபரணி ஆற்றில் ஸ்ரீவைகுண்டத்து பக்கத்தில் இருக்க தென் திருப்பேரை. இது புதனோட ஸ்தலம். இது மிருகசீரிடம் மூணு நாலு, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு உள்ளடக்கியது. ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து தென் திருப்பேரை எளிதாக சென்று விடலாம். உங்களுடைய திசாபுத்தியை பார்த்து அந்த நாதங்களுக்குரிய தானியங்களை எடுத்து இனிப்புகளை கலந்து எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்கள். அடுத்து கன்னி, இதுவும் புதனோட வீடு. பாசிப்பயிறு சுண்டல் அல்லது பாசிப்பருப்பு குழம்பு வச்சு சாப்பிடுங்கள். ஸ்தலம் தென் திருப்பேரை தான். உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், சித்திரை ஒன்று ரெண்டு இங்கு இருக்கிறார்கள். நீங்கள் திசை பூசி நாதன் யார் என்று கண்டுபிடித்து அவர்களுடைய தானியங்களை சேர்த்து சர்க்கரை சேர்த்து எறும்புகளுக்கு புத்திநாதனுடைய கோரை, அதாவது அன்று காலை ஆறு டு ஏழு தர்மம் பண்ணுங்கள். கடகராசிக்காரர்கள் சந்திரனுடைய வீடு, பச்சரிசி அவருடைய இது, வெண்பொங்கல் போட்டு சாப்பிடலாம், பச்சரிசி சாதத்தை சாப்பிடலாம். ஸ்தலமானது சேரன் மகாதேவி, அதுவும் ஆற்று தாமிரபரணி ஆற்றில் இருக்கிறது. அங்கு அம்மையப்பர் ஆவுடனாகி இருக்கிறார்கள். அங்கு சென்று வழிபாடு பண்ணுங்கள். இங்கு புனர்பூசம் நாலு, பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயிலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ புனர்பூசம் நாலாம் பாதம் ஒன்று, மீதி உள்ள பூசம் ஆயிலம் நாலு நாலு எட்டு ஒம்பது பாதங்களும் அங்கே இருக்குது. எறும்புகளுக்கு நீங்கள் புத்திநாதனும் தசநாதனும் கண்டுபிடித்து இனிப்புகளை சேர்த்து எறும்புக்கு புத்திநாதன் ஓரையில் தானம் பண்ணி வாருங்கள். சிம்மம் சூரியனுடைய வீடு. இது கோதுமை ரொம்ப சூரியனுக்கு பிடித்தமானது. ஸோ கோதுமை அல்வா, கோதுமை பாதுஷா, கோதுமை சப்பாத்தி, கோதுமை ரவை உப்புமா இவைகளெல்லாம் சாப்பிடலாம். சலம் என்று சொன்னால் பாவநாசம். பாவநாசம் சூரியனோட அம்சம். அங்கே இருப்பவர் பாவநாசர் உலகாம்பிகை. இது திருநெல்வேலியிலிருந்து பாவநாசம் அம்பை வழியாக போகலாம், அல்லது தென்காசி போய் பாவநாசம் ஆழ்வார்குறிச்சி வழியாக போய் பாவநாசம் செல்லலாம், ஆம்பூர் வழியாக பாவநாசம் செல்லலாம். சிம்மத்தில் மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், உத்திரம் ஒன்றாம் பாதம். எனவே இவர்கள் தசாநாதன் புத்திநாதனை கண்டுபிடித்து அந்த தானியத்தை பவுடராக்கி இனிப்புகளை கலந்து புத்திநாதனுடைய ஓரையில் காலை ஆறு டு ஏழு எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்கள்.
அடுத்து தனுசு, இது வியாழன் சுபரோட வீடு. இவருக்கு கொண்டக்கடலை ரொம்ப நன்று. கொண்டல் கடலையை நீங்கள் சுண்டல் போட்டு சாப்பிடலாம் அல்லது குழம்பாக வைத்து சாப்பிடலாம். இது நெல்லையில் தாமிரபரணி ஆற்றில் சாரதா கல்லூரி தாண்டி போனீங்க சென்றீங்கன்னா முறப்பநாடு என்ற ஒரு ஊர் வரும். அந்த ஊர் திருநெல்வேலியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் உள்ளது. இது வியாழனோட அம்சமாக இந்த கோயில் இருக்கிறது. கைலாசநாதர் சிவகாமி அம்மித்தாயார். மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, உத்திராடம் ஒன்று. இவர்கள் திசா புத்தியை கண்டுபிடித்து இனிப்புகளை கலந்து எறும்புகளுக்கு தானம் பண்ணி வரலாம். மகரமும் அடுத்து சனியோட இடம். மகரம் கருப்பு எள்ளு, அதை த கருப்பு எள்ளை துவையலாக வைத்து சாப்பிடலாம். அல்லது கருப்பு எள்ளில் இனிப்பு கலந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்து சாப்பிடலாம். கருப்பு எள்ளு கடலை முட்டாய் சாப்பிடலாம். சலம் ஸ்ரீவைகுண்டம். ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் சிவகாமி அம்மையை இந்த ஸ்தலத்துக்கு, அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு பரிகார ஸ்தலம். இது உத்தராதம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அவிட்டம் ஒன்று ரெண்டுகளை சேர்ந்து உள்ளது. தசாநாதன் புத்திநாதன் கண்டுபிடித்து இனிப்புகளை கலந்து அதை எறும்புகளுக்கு தானமாக பண்ணுங்கள். அடுத்து கும்பம், இதுவும் சனியோட ஈடு. எனவே ஸ்ரீவைகுண்டத்துக்கே செல்லலாம். கருப்பு எல்லை ஸ்தானமாக பண்ணணும். இங்கே அவிட்டம் மூணு நாலு, சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. இதுக்குரிய நாலு தசாநாதன் புத்தினாலும் கண்டுபிடித்து இனிப்புகளை கலந்து எறும்புகளுக்கு தானம் பண்ணுங்கள். கடைசியாக மீனம், இது வியாழனோட இடம். கொண்டல் கடலை, ஸ்தலம் முறப்பநாடு, பூரட்டாதி நான்கு பாதம் நாலாம் பாதம், உத்தரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரேவதி ஒன்று மூணு நாலு. இவைகளில் திசா புத்தியும் புத்திநாதன் கண்டுபிடித்து இனிப்பிலே கலந்து நீங்கள் எறும்புகளுக்கு தானம் பண்ணி வாருங்கள். ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவர்கள் சாப்பிடக்கூடியது எது என்றும், தானம் பண்ணக்கூடிய பொருள் எது என்றும், அவர்கள் தரிசனம் பண்ண வேண்டிய வழிபாட்டு ஸ்தலம் என்றும் சொல்லிக்கிறேன். இந்த வழிபாட்டு ஸ்தலங்கள் அத்தனையும் தாமிரபரணி ஆற்றினிலே கரைகளிலே இருக்கிறது. புஷ்கரணி இந்த வருஷம் நடந்திருக்கிறது. எனவே இது பாவ மோச்சனம் கிடைக்கும். எனவே இந்த பரிகாரத்தை செய்தீர்களேயானால் அதனுடைய மொத்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு அமோகமாக இருக்க வேண்டும் என்றும், நீங்களும் உங்கள் குழந்தைகளும் உங்கள் குடும்பத்தாரும் உங்களை சார்ந்த நண்பர்கள் உறவினர்கள் அத்தனை பேரும் இந்த நவக்கிரகத்தின் இருபத்தி ஏழு நட்சத்திர ஆசி பெற்று எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்க என்னுடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சென்று வாழ்க வளமுடன் என்று சொல்கிறேன். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை Subscribe பண்ணுங்கள்.